ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். அனைத்து ராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் 12 ராசி நேயர்களுக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 14/1/2025 தை 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு நல்ல நேரத்தை சொல்ல போகிறேன். இதன்படி நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அடுத்து வருகிற நாட்கள் நல்ல நாட்களாக பார்க்கப்படும். தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு வந்து ஒரு நல் வழி தெரியும். சரியா நேயர்களே? இப்போ இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கடமைகள் இருக்குது. நமக்கு வந்து செய்கிற காரியத்தில் நல்லது நடக்கணும், காரிய தடங்கள் இருக்கக்கூடாது, தொட்ட காரியம் தொடங்கணும், காரிய அனுகூலம் இருக்கணும். இதுக்கெல்லாம் தை மாதம் வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. தை மாதம் வந்து சூரியன் உத்தராயணத்தை நோக்கி போகிறாரு, தன் உச்சவட்டை நோக்கி போகிறாரு. பிரபஞ்சத்துக்கே ஒளியை கொடுக்குறவர் ஆத்மகாரகன். அந்த சூரியனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு தை மாதம் 1ஆம் தேதி ரொம்ப ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, நான் நிறைய வீடியோ போடுறேன், எல்லா ராசிக்குமே பலதரப்பட்ட தகவல்களை சொல்கிறேன். தை திருநாளை முன்னிட்டும் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் வந்து சுருக்கமாக சில பலன்களை சொல்லிவிட்டு அந்த பூஜை நேரத்தை சொல்கிறேன். பூஜை நேரங்கிறது வந்து நீங்கள் பொங்கல் வைக்கிறது ஒரு நேரம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த படையில் வச்சு பூஜை பண்ணுறது நல்ல நேரமாக இருக்கணும். ஏன்னா எப்படியும் நம்ம வந்து ஒரு 10 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். ஏன்னா முன்பகல் 11 மணி, பிற்பகல்னால் 11 மணிக்கு மேலே போயிடும். நடைமுறை சாத்தியப்படுத்தி பார்க்கணும். இன்றைக்குமே வந்து நம்ம ஒரு தகவல் சொல்கிறோம்னா அது வந்து ப்ராக்டிக்கலாக சக்ஸஸ் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல நாள், ஒரு திருநாள் அன்றைக்கி சில பூஜை புனஸ்காரங்களில் காலையிலேயே செஞ்சு முடிச்சிடணும். அதிகபட்சம் 11 மணி, அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு மேலே போயிட்டோம்னா உச்சி வெயில் வந்துடும். சரியா நேயர்களே? அது வந்து சாத்தியப்படாது, ப்ராக்டிக்கலாக அது வந்து சாத்தியப்படாது. ஸோ அதனால் நம்ம வந்து சில காரியங்களை செய்யும்போது நடைமுறைக்கு சாத்தியமான அமைப்பில் சொல்லணும். அதே மாதிரி சாஸ்திர சம்பிரதாயத்தை விட்டு மீறவும் கூடாது. ஜோதிட ரீதியாக சக்ஸஸ் ஆகணும், நேரங்காலம் கரெக்டாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு உகந்த நேரம். சில பேர் அதிகாலையிலே வச்சுருவாங்க, சூரிய உதயத்திலே வச்சுருவாங்க, வீட்டுக்கு முற்றத்தில் வச்சு செஞ்சுருவாங்க. சில பேர் வீட்டுக்குள்ளேயும் பொங்கல் வைப்பாங்க. அது உங்கள் சௌகரியம் தான், சாய்ஸ் தான். ஆனால் சாமி கும்பிட்றதுக்கு உள்ள நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து நாளை காலையில் எழுந்திரிச்சு குளித்து முழிச்சு புத்தாடை கட்டி படையல் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு உகந்த நேரம் காலை 8 to 9. இந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. சார் என்னால் 8 to 9 முடியல அப்படின்னு சொல்கிறவங்க 10:30 to 11 சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? டிஃபன்லாம் சாப்பிட்டு கூட நீங்கள் பூஜை ஆரம்பிக்கலாம். ஏன்னா வயதானவர்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ண முடியாது. அதனால் வியாதிசர்கள், அதாவது கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்க, வயதானவர்கள் அந்த 10:30 to 11 மணி எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் பூஜை பண்ணிக்கலாம். ஓகே நேயர்களே, இந்த ரெண்டு நேரம் வந்து உகந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. அதாவது 15/1/2025 செவ்வாய்க்கிழமை தை 1ஆம் தேதி காலை 8 to 9 பூஜைக்குரிய நேரம். அதுக்கடுத்து 10:30 to 11 பூஜைக்குரிய நேரம். இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சில சம்பத்துகளும் சில ஐஸ்வர்யங்களும் சில நன்மைகளும் கிடைக்கும். வாழ்க்கை நல்லபடியாக மாறும். சரியா நேயர்களே? மகர சந்திராயத்தின் நல்வாழ்த்துக்கள். ரைட்டு, இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிட்ட பலனை சொல்கிறேன். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு நான் சொல்கிற தகவல் வர வரைக்கும் பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோவும் பாருங்கள். சர்ச்சில் போட்டிங்கன்னா உங்கள் ராசிக்குள்ள பலன்கள் வரும். எல்லா ராசிக்குமே பலன்கள் போடுறேன், ஃப்ரீக்வெண்ட்டாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு ஆர்டரில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் மேச ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். மேச ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த தைத்திருநாள் ஆரம்பிக்குது. தைத்திருநாள் வந்து பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் ஆரம்பிக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்கிறது நல்ல விசேஷம்தான். சரியான நேரில் குடும்பத்தில் ஒரு அனுக்கிரகம் இருக்கும். நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லபடியாக கொடுக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறவங்க நல்லா போகலாம். குடும்பத்தில் நல்லா சந்தோஷமும் ஐஸ்வர்யம் பொங்கும், நல்லா இருக்கும். 4ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகத்தோட புத்தாண்டு பிறக்கிறது நல்ல விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரிய புதன் இருக்கிறது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அரசாங்க உத்தியோக யோகம், அரசாங்கத்தை தொடர்பு காரியங்களை நல்லபடியாக முடிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். புத்திர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் நடக்குது. மூணாம் இடத்துல வந்து சந்திரன் செவ்வாய் இருக்கிறது. கணவன்மனை உறவு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? கணவன்மனை உறவு நல்லாயிருக்கும். அதுபோல் வந்து உங்களுக்கு சுப செலவுகள் இந்த வருடம் இருக்கும். சுப செலவுகள் இருக்கும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய நாராயண யோகம், சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. ராசிக்கு 4க்கு 5 கூடியவர்கள் இருக்கிறனால அறிவுபூர்வமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எந்த காரியத்தையும் சிறப்பாக சீருன்னு சிறப்பாக செய்வீங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு 2025 ஜனவரி 14லேருந்து நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிதுனம் 2ஆம் இடத்துல நடக்குது. தைத்திருநாள் வந்து 2ஆம் இடத்துல நடக்கு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் எல்லோரும் கலகலப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரமங்கல யோகம், 2 கூடிய 2ஆம் இடத்துல ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. செவ்வாயை சுபத்துவப்படுத்துறாரு. 6 கூடியவனை சுபத்துவப்படுத்துறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிற ஆண்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர வழியில் லாபம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போவீங்க. பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும், ஒரு இது இருக்கும், பேச்சில் வந்து ஒரு இனிமை இருக்கும். அடுத்து கடகராசி. ராசியிலே பொங்கல் ஆரம்பிக்குது. தைத்திருநாள் வந்து உங்கள் ராசியிலே தான் ஆரம்பிக்குது. சந்திரன் இருக்கிறாரு, ராஜயோகாதிபதி இருக்கிறாரு. கடகத்துக்கு நல்லா இருக்குங்க, அருமையான அமைப்பு. 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, சிவராஜ யோகத்தில் இருக்குது. கடகராசிக்கு நான் இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன், நல்லபடியாக போயிட்டுருக்குது. நிறைய நேரில் பார்க்குறாங்க, வாழ்த்துக்கள். அந்த வீடியோவும் பாருங்கள். கடகராசிக்கு வந்து தை மாதத்துலேருந்து நல்லா இருக்குது. அந்த அஷ்டமச்சனோட தாக்கம் வெகுவாக குறைஞ்சு நல்ல ஒரு நிலைமைக்கு போகிறீங்க. சரியா நேர்களே?
நல்லா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு வரும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். தொழில் அபிவிருத்தி, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்திலையும் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் புத்தாண்டு, தை திருநாள் ஆரம்பிக்குது. தமிழ் புத்தாண்டு இல்லை, தைப்பொங்கல், தமிழ் திருநாள் ஆரம்பிக்குது. அந்த தை திருநாள் வந்து 12ஆம் இடத்துல ஆரம்பித்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திரன் வந்து ஆட்சிப்பட்டு தான் இருக்கிறாரு. செவ்வாயும் வந்து சந்திரமங்கல யோகத்தில் தான் இருக்கிறாரு. என்ன கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழில் ரீதியாகவும் சரி, பிள்ளைகள் விஷயத்திலும் சில சுப செலவுகள் இருக்கும். ராசிநாதன் 6ஆம் இடத்துல நல்ல யோகத்தில் தான் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பான யோக காலமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக சில உத்தியோக ரீதியாக சில அலைச்சல் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். அதை நீங்கள் சந்தித்து தான் ஆகணும். மற்றபடி உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியை நோக்கி போகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் அப்பப்போ போடுற வீடியோவை பார்த்துக்கோங்க. மாத கணக்கில் பலன்கள் மாறும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்ல ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கன்னிராசி மிக அற்பமாக இருக்குது. கன்னிராசி இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன் நான், அந்த வீடியோவும் பாருங்கள். கன்னிராசிக்கு மிக நல்லா இருக்குது. 11ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம், 11ஆம் இடத்துல தை திருநாள் ஆரம்பிக்குது. லாபம் இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், சில சம்பத்துகளும் கிடைக்கும். நல்ல விதமாகவே இருக்குது. கன்னிராசிக்கு வந்து அடுத்து கண்டகச்சனி வந்தாலுமே வருகிற ஏப்ரல் மாதம் வரைக்கும் இது ஒரு 3.5 மாதத்துக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானத்தில் தை திருநாள் ஆரம்பிக்குது. நல்லா இருக்கும். ராசிக்கு 2 7 கூடையவனும் 10 கூடையும் சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கர்மஸ்தானம் வலுக்குது. அதுபோல் ராசிக்கு 4ஆம் இடத்தும் நல்லபடியாக இருக்கிறதுனால குடும்பத்திலையும் ஒரு சுகம் சந்தோஷம் இருக்கும். சரியா நேர்களே, தை திருநாளை முன்னிட்டு துலாம் ராசிக்கு அடுத்து வருகிற நாட்கள் வந்து தொழில் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். விருச்சிக ராசிக்கு வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்படுது. பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதியும் ராசிநாதன் இருக்குது, மிகச்சிறப்பு தான். விருச்சிக ராசி கொடுத்து வச்ச ராசி 2025 மிக சிறப்பாக இருக்கும். தை திருநாளுக்கு பின்னாடி வருகிற நாட்கள் மங்களகரமான நாட்களாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 3ஆம் இடத்துல வந்து சூரிய புதன் இருக்குது, மிகச்சிறப்பு தான். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆரம்பிக்குது. 8ஆம் இடத்துல ஆரம்பித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனுசு ராசி இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவும் பாருங்கள். சொத்து சுகம் சேரும் காலம் <clears throat> உங்களுக்கு கூட வருது. 2ஆம் இடம் வலுப்பட்டிருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு இணக்கமாக இருப்பீங்க. தூரதேச தொடர்புகள் நல்லபடியாக கொடுக்கும். வெளிநாடு போகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உங்களுக்கு வரும். சந்தோஷமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசி 7ஆம் இடம் வலுத்திருக்குது. கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்தால் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். ராசியிலேயே சூரியன் புதன் இருக்கிறதுனால எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கும். உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தாப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. அரசாங்க தொடர்புகள்லாம் உங்களுக்கு அடுத்த வருகின்ற நாட்களில் மிகச்சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம், 6 குடைவன் இருக்கிறதுனால 6 குடைவனும் 3 10 குடைவனும் இருக்கிறதுனால வேலையை காட்டிலும் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? அதுபோல் ஒர்க்கிங் பார்ட்னராக போட்டு செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். அதனால் நல்ல கடமையே கண்ணானார் மாதிரி நீங்கள் வந்து உத்தியோகம் தொழிலில் நல்லா அக்கறையாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையும். அடுத்த வருகின்ற நாட்களில் நல்ல விதமாக இருக்கும். தூரதேச அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். தூரதேசத்தில் கூட்டணி போட்டு கூட்டு தொழில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளி மாநிலத்தில் ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு வேலை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் நல்ல யோகம் கிடைக்கும். அடுத்து வந்து கும்பராசி சொல்லிட்டேன். அடுத்து வந்து மீனராசி. கடைசி மீனராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. ராசியில் ராகு இருந்தாலும் சுபத்துவமாக போகிறார். 28ஆம் தேதியிலிருந்து மிகச்சிறப்பாக இருக்கும். முதல் 4 மாதம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மே மாதம் வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். ராசியில் சுக்கிரன் இருப்பார். அதுபோல் 5ஆம் இடத்துல புத்தாண்டு தமிழ் தை திருநாள் ஆரம்பிக்கிறதுனால நல்லாயிருக்கும். பஞ்சமஸ்தானம் வலுப்புறது. ராசிக்கு வேண்டிய ராஜயோகாதிபதியும் சுபர் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. 2 9 குடைவனும் 5 குடைவனும் சேர்ந்திருக்கனால குடும்பத்தில் வந்து தாப்பனாரோட கை ஓங்கி இருக்கும். தாப்பனோட சொத்துக்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நினைத்த காரியத்தை முடிப்பீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடம் வளர்க்குறதுனால லாபஸ்தானம் நல்லா இருக்கும். மீனராசிக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஓகே நேர்களே, இந்த வீடியோ பதிவில் சுருக்கமாக சில தகவல்களை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ராசிகளுக்குமே வந்து தை மாதத்தில் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும்னு ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்த தகவல்களை வருகின்ற வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் நான் வந்து எலாபரேட்டாக சொல்லுவேன். சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்லுவேன். ஓகே நேயர்களே, 12 ராசிக்குமே வந்து தை திருநாளை முன்னிட்டு அடுத்த வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும் சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்ல விதமாகவே அமையட்டும். தித்திக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். அனைவர் வீட்டிலையும் சந்தோஷம் நிலைக்கட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்க, மன மகிழ்ச்சியோடு இருங்க. எல்லாருக்கிட்டையும் நட்பை பாராட்டிக்கோங்க. தொடர்ந்து ஹாலிடேஸ் வருது, கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. கலை நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. போட்டி பந்தயத்தில் கலந்துக்கோங்க. ஜல்லிக்கட்டு நடக்கும், ஏர் தழுவுதல், அப்புறம் வீர விளையாட்டுகள்லாம் அந்தந்த இடத்துல அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். கிராமத்துலலாம் மிகச்சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுபோக வீட்டில் இருக்கிற ஆடு மாடுகளுக்குன்னு மாட்டுப் பொங்கல் இருக்குது. அன்றைக்கும் வந்து அதுகளை வந்து நல்லபடியாக பராமரிங்க. அதுக்கும் வந்து அதையும் வந்து நேசிங்க. வழக்கமாக நம்ம பாரம்பரியத்தில் உள்ளபடி பண்டிகைகளை அனுசரிங்க. தை மாதம் தை 1ஆம் தேதி தமிழர்களுக்கு உகந்த நாள், தமிழர் திருநாள். தமிழனுக்கு ஒரு அடையாளம் காட்டுற நாள் தை திருநாள் தான். அதனால தான் அந்த வீடியோ பதிவை நான் ஸ்பெஷலாக போட்டிருக்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து ராசி நேயர்களுக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்ப, மீன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.